கங்கா, நான் வந்திருக்கிறேன்.
என்ன விஷயம்?
ஃபேக்டரியில ஒரு அசம்பாவிதம் நடந்து போயிடுச்சு. அம்மா என்ன அவமரியாதையா 4 பேருக்கு முன்னால பேசிட்டாங்க.
பதிலுக்கு நீங்களும் தான் பேசிருக்கீங்க.
ஆமா கங்கா, என்னாலையும் தாங்க முடியல. நானும் ஏதோ பேசிட்டேன். என்ன உங்க மருமகனா மதிக்கலைன்னா கூட பரவாயில்லை, மனுஷனாவது மதிக்க வேண்டாமா? வாழ்வு கொடுத்தாங்கிற காரணத்துக்காக நான் வேணும்னா வளைஞ்சு கொடுக்கலாங்க. தன்மானமுமா வளைஞ்சு கொடுக்க முடியும்?
தன்மான ரோஷத்தை பத்தி நீங்களா பேசுறீங்க?
ஏன் கங்கா?
எங்க அம்மா கிட்ட அடிமையா இருந்து கை நீட்டி சம்பளம் வாங்குனீங்களே, அப்ப எங்க போச்சு உங்க தன்மானம்? வாழ்வு வசதியும் கிடைக்கிற வரைக்கும் உங்க தன்மானம் தூங்கட்டும்னு பேசாம இருந்தீங்களா?
இல்லை, உங்க கண்ணெல்லாம் திறக்கட்டும் தான் காத்துக்கிட்டு இருந்தேன். என்னதான் உங்களை நீங்க தங்கத்தால மறைச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு இதயம் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அந்த இதயத்துக்கும் ஈவு இரக்கம் தயவு தாட்சணியம்னா என்னன்னு தெரியாமலா போயிடும். அதனாலதான் பொறுமையா இருந்தேன். எங்க ஆத்து ஓட்டத்துக்கு தகுந்தபடி இந்த படகும் போகட்டும் என்னதான் விட்டு இருந்தேன். குழல் வரும்போது துடுப்பு போட்டுத்தானே.
உங்க கௌரவம் யாரால வந்தது? தனி மாணிக்கமா இருந்தா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, யோகிதை இருக்கு?
எங்க அப்போ உனக்கு கணவன்கிற காரணத்தினால்தான் எனக்கு மதிப்புங்கிறியா?
பின்ன எங்க அம்மா உங்களுக்கு என்ன தாரவாத்து கொடுக்காம இருந்தா இந்த ஊர் உங்களை மதிக்குமா?
எங்க
நீங்க எனக்கு தாலி கட்டாம இருந்தா இப்படி எல்லாம் கௌரவம் கௌரவம்னு பேச முடியுமா?
வாய மூடு.
நாங்க கொடுத்த வாழ்வு இதெல்லாம் இல்லைன்னா இப்ப தற்பெருமை பேசுற இந்த மாணிக்கம் முன்ன எந்த குப்பையில கிடந்ததோ அங்கேயே கிடக்க வேண்டியது.
பிச்சை போட்ட எனக்கு பிச்சை
அம்மா,
ஏண்டா என் மகன் அடிச்ச?
அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை உண்டுன்னு உங்க மகளுக்கு தெரிவிச்சுக்கிறதுக்காகத்தான்.
புருஷங்கிற அதிகாரமா?
இல்ல, நானும் மனுஷங்கிறத காட்ட வேண்டாம்.
என்னடா மனுஷன், பெரிய மனுஷன் நீ. எங்க சம்பந்தம் கிடைக்கலன்னா நீ யாரு? அர்ப்பனுக்கு வாழ்வு கொடுத்து அதுக்காக எங்களையும் அவமானப்படுத்துறியா? போடா வெளியே.
அம்மா,
என்ன ஏன் நிக்கிற? போடா வெளியே.
போறேம்மா. தடைஞ்சு கொடைஞ்சு தன்மானம் பறி போய் இந்த பங்களாவில ஒரு நரகத்தை அனுபவிக்கிறத விட எங்கேயோ ஒரு குடிசையில எனக்கு ஒரு சொர்க்கம் கிடைக்கும்னா அதுவே போதும்.
அப்பா அப்பா என்னை விட்டு போப்பா, நானும் வரேன்ப்பா.
ஐயா, என்னை தூக்கி எறிஞ்சிட்டா நான் போயிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஐயா. நான் உங்ககிட்டயும் இருக்கேங்கிறது அவங்களுக்கு தெரியல.
சங்கர், போடா இப்படி.
போயிடுயா, போயிடு. மானத்தை பத்தி பேசுறதுக்காக இப்ப நான் வீட்டை விட்டு போறேன். பாசத்தை காட்டுறதுக்காக உன் வயசை கூட மறந்து உன்னையும் வெளியே அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சிருவாங்கப்பா. இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்கு. இங்க இருக்கிறவங்க மனசுலதான் ஏன் இடம் இல்லை. போயிடியா, போயிடு.
நானும் உங்க கூட வரேன்பா.
பொன்னம்மா, அவனை தூக்கிட்டு வா. என்னடி முழிக்கிற? அவனை தூக்கிட்டு வா.
அப்பா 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 அப்பா. மாணிக்கம் போறியா? Tata.
உங்களுக்கு நான் பாடம் சொல்லிக் கொடுக்க போறேன். A B C D. A for apple,
A for apple,
B for boy,
B for boy,
good. C for cow,
C for cow,
very good. D for daddy.
D for daddy.
சரி சரி, படிச்சது போதும். எல்லாரையும் பின்னால வாங்க. உங்களுக்கு ஸ்வீட்ஸ் சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
வரமாட்டீங்களா? உங்க பாட்டி உங்களை அனுப்ப மாட்டாங்களா? உங்க அம்மா கூட உங்களை அனுப்ப மாட்டாங்களா? என் பிள்ளைங்க என் கூட இல்லை, என் பிள்ளைங்க என் கூட இல்லை.
மாணிக்கம், என்ன மாணிக்கம் குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க?
என் குழந்தைங்க என் கூட இல்லையே டாக்டர், என் குழந்தைங்க என் கூட இல்லையே.
கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் வந்துடுவாங்க. ஆமா, உங்க குழந்தைங்க இப்படியே இன்னும் சின்ன பிள்ளைங்களாவே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு அவங்க நல்லா வளர்ந்து பெரியவங்களா இருப்பாங்க.
பெரியவங்களா? பெரியவங்களா? ஆமா ஆமா ஆமா, எப்படியோ என் பிள்ளைங்க நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
Don't worry, இன்னும் கொஞ்ச நாளையில you will be all right. Nurse, continue the same.
எனக்கு வேண்டாம் டாக்டர், எனக்கு வேண்டாம். அந்த பரமேஸ்வரி அம்மாள் அவங்களுக்கு போடுங்க, அவங்களுக்கு போடுங்க. அழாத கண்ணா,
யார் நீ? குழந்தை தூக்கிட்டு போய் பாக்குறியா? கூட குழந்தைய.
ஏண்டா டேய், புள்ள பிடிக்கிற பயலா? அயோக்கிய பயல,
நான் பிள்ளை பிடிக்கிறவன் இல்லம்மா, பிள்ளை பாசத்தால துடிக்கிறவன்.
பைத்தியம் போல இருக்கு.
திருட்டு பயல. இனிமே இந்த பக்கம் வந்த உன்னை போலீஸ்ல ஒப்படைச்சிருவேன். ஜாக்கிரதை, போடா, வா உள்ள.
சங்கர், சங்கர், நீ அப்பா பிள்ளை இல்ல, நீ அப்பா பிள்ளை இல்ல. ஆமா ஆமா, நீ அப்பா பிள்ளை.
பைத்தியம் தான். அப்ப பைத்தியக்காரத்துல தள்ள வேண்டியதுதான்.
வா.
ஏன்பா இந்த பாரு, உனக்கு என்ன செய்யுது?
எனக்கு என்ன செஞ்சா என்ன? என் குழந்தைங்க இப்ப என்ன செய்யுதோ அதுங்களை பார்க்கணும், அவ்வளவுதான்.
உனக்கு வேற ஒண்ணும் வேண்டாமா?
குழந்தைங்களை விட வேற என்ன இன்பம் இந்த உலகத்துல இருக்கு?
உண்மைதான். ஆனா உன் மனைவி
மனைவி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
கல்யாணங்கிறது ஒரு எலி போய், அதுல மாட்டிக்காதப்பா, மாட்டிக்காதே. மனைவி பார்வதியா இருக்கிற வரைக்கும் புருஷன் சிவனேன்னு இருக்கலாம். அவளே பத்திரகாளியா மாறிட்டா ஆக முடியாதுப்பா, ஆக முடியாது. பூமியே அலறும் போது நீ ஏமாத்திரம், நானும் ஏமாத்திரம்.
I understand. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துங்க. நான் வார்டுக்கு வரேன்.
என்னைக்குமே இந்த குங்குமத்தோட குறையாத செல்வத்தோட மகாலட்சுமி மாதிரி நீ இருக்கணுமா?
புருஷன் மனசு கோணாம பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் நீ பெருமை தேடி தரணுமா?
ஆசீர்வாதம் பண்ணாம இப்படி போனா எப்படி?
நீ ஆசீர்வாதம் பண்ணு. நான் யாரு? நான் யாருடா?
பாட்டி, இப்ப என்ன நடந்து போச்சு?
என்ன நடக்கல? அன்னக்காவடியை இந்த வீட்டு மாப்பிள்ளை ஆக்கியிருக்கேன். அவன் முதல்ல வணங்கி ஆசீர்வாதம் வாங்க வேண்டியது யாருகிட்ட?
இந்த அன்னக்காவடி ஒண்ணும் உங்ககிட்ட பொண்ணு கொடுங்கன்னு கேட்கலையே, கட்டி கொடுங்கன்னு கெஞ்சலையே. நான் ஒண்ணும் வித்தக்காரன் இல்ல, காசு போடுறவங்களை எல்லாம் கும்பிடுறதுக்கு. இந்த வீட்டு மாப்பிள்ளை.
ஓஹோ, தாலி கட்டிட்டோங்கிற தைரியத்துல பேசுறியா?
இருங்க பாட்டி. இது பாருங்க கண்ணன், பெத்து வளர்த்தவங்க உங்களுக்கு பெருசா இருக்கலாம். இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு இப்ப பெருமையா சொன்னீங்களே, இந்த பங்களாவில உங்களை மாப்பிள்ளையாக்குனது யாரு? உங்க காதலுக்கு சந்தோஷமா சம்மதம் தெரிவிச்சு ஊரறிய உங்களை ஒண்ணு சேர்த்து வச்சிருக்காங்களே எங்க பாட்டி. அந்த பெருந்தன்மைக்கு பெரிய மனசுக்கு முத முதல்ல நீங்க யார கும்பிடணும், யாருக்கு மரியாதை கொடுத்திருக்கணும்?
அம்மா, பொண்ணையோ பிள்ளையோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கும் போது ரெண்டு பேரும் சமமே தவிர இதுல யார் வசந்தவங்க யார் தாழ்ந்தவங்க அந்த பேச்சே கிடையாது.
அப்போ நீ எனக்கு சமம்னு சொல்றிய?
அம்மா, உங்க முறை சம்பிரதாயம் எதுவாவது இருக்கலாம், ஆனா பெத்தவங்களுக்கு தான் முதல்ல மரியாதை செலுத்தணுங்கிறதுக்காக அவன் எங்களை கும்பிட்டான்.
ராதா, கழுத்தையும் கொடுத்துட்டு எங்களுக்கெல்லாம் அவமானமா கொண்டு வர கேட்டுக்கிட்டு பேசாம நிக்கிறியடி.
அக்கா, அவ ஒருத்தியா இந்த வீட்டுல பொண்ணா இருக்கட்டுமே, குத்து வழக்கா ஒளி வீசட்டுமே, அதையும் ஏன் தடுக்கிற?
எங்களுக்கு என்னடா, அவங்க குடுக்கிற மரியாதையெல்லாம் நீ ஏன் இருந்து வாங்கி கட்டிக்க. வாங்க போலாம்.
நானே இருந்து கொஞ்சம் வாங்கி கட்டிக்கிறேன்.
வாய் முடிக்கிட்டு வாங்க.
பாட்டி, டாம்பிகமா கல்யாணம் பண்றதுல பிரயோஜனம் இல்லை. நல்லபடியா அவங்க வாழறதையும் நாம் பார்க்கணும். மாப்பிள்ளை, இங்க நடந்தது எதையும் நீங்க மனசுல வச்சுக்க கூடாது.
நாங்க எதையும் மனசுல வச்சுக்கல, வச்சுக்கவும் மாட்டோம்.
ஆமா, எங்க சம்பிரதாயப்படி தாலி கட்டி முடிஞ்சோடனே பொண்ணு மாப்பிள்ளையும் எங்க வீட்டுக்கு வந்து குலதெய்வத்தை கும்பிட்டு பாலும் பழமும் சாப்பிட்டு அங்க வந்திருக்க பெரியவங்களுக்கெல்லாம் பாக்கு வெத்தலை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதுக்கு என் மகனையும் மருமகளையும் நான் கூட்டிட்டு போட்டுமாமா?
ஓய், தாராளமா, நம்ம கார்லயே நான் அனுப்புறேன்.
நில்ற, எங்க அனுப்புற? அனுப்புறதுக்கு நீ யாரு? இந்த பங்களாவில என் மரியாதை போன பிறகு என் பேச்சு இந்த பரமேஸ்வரியோட வர்க்கம் அந்த குடிசைக்கு போய் தன்னோட மானத்தை கெடுத்துக்கணுமா?
அவங்க சம்பிரதாயம் அப்படின்னா கூட்டிட்டு போகட்டுமே.
அவங்க குலதெய்வம் இங்க வராதோ? அவங்க பெரியவங்க இங்க பாக்கு வெத்தலை வாங்க கூடாதோ? என்னடா இது சில்லறை காசு சம்பிரதாயம்?
அப்பா, நம்ம முறைக்கு ஒத்து வரலைன்னா நமக்கு இங்க என்ன வேலை? புறப்படுங்க.
இத பாருங்க, நான் என்ன குத்தம் செஞ்சேன்? நான் ஒரு குறையும் சொல்லலையே. என்னை விட்டுட்டு போயிடாது, என்னை விட்டுட்டு போயிடாது.
காலை விடுறி, அப்படியே கெஞ்சுறே.
பாட்டி, சந்தோஷமா கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. நீங்க ஒரு பெரிய சமதர்மவாதின்னு நினைச்சேன். அழகா வலைய பின்னி அதுல சின்ன சின்ன பூச்சிகளை எல்லாம் சிக்க வைக்கிற சிலந்திக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? எனக்கு நீங்களும் வேண்டாம், உங்க பொண்ணு பொருளுக்கு எதுவுமே வேண்டாம். எனக்கு என் புருஷன் போதும், அவரோட குடிசையே போதும். நான் அவர் கூடவே போறேன்.
போறியா?
ராதா, வா போலாம். வரியா இல்லையா? முடிவா கேக்குறேன், வரப்போறியா இல்லையா?
அவ பரமேஸ்வரியோட பேத்தி.
வீட்டுக்காரங்களுக்கு மனசு கிடையாதுன்னு சொல்லத்தான்.
வாட் நீ ஏன் மேன் ரியாக்ஷனோட நிக்கிற?
முதலாளி, அன்னைக்கு சங்கர் என்ன காப்பாத்தினப்போ அவரை என் மகன் மாதிரின்னு நினைச்சேன். பின்ன ஒரு சந்தர்ப்பத்துல மகனாவே முடிவு செஞ்சேன். இப்ப இதையெல்லாம் பாக்குறப்போ உங்ககிட்டயே எனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் ஏற்பட்டுட்ட மாதிரி என் மனசெல்லாம் குளிர்ந்து போகுதுங்க.
உனக்கு ரொம்ப நல்ல ஹார்ட் மேன், அதனால்தான் பாசம் கொஞ்சம் கொஞ்சமா பஸ்ட் அவுட் ஆகுது. சங்கரையும் லதாவை பத்தி நீ என்ன நினைக்கிறியோ அதைத்தான் நானும் நிறைவேற்றி வைக்க போறேன்.
செய்யுங்க முதலாளி, செய்யுங்க. அந்த பிள்ளைங்க நல்லபடியா இருக்கட்டும். செய்யுங்க முதலாளி.